தொடர் கைதுகள். இனிய பாரதியின் மற்றொரு சகா சிஐடியினரால் கைது. அறியப்படாத இடங்கள், ஆதாரங்கள், அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகும் செம்மணி. லஞ்சம் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரியிடமே லஞ்சம். யாழில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் மீது வாள்வெட்டு. உயிரிழந்தோரின் உறவினர்களை அலைய வைக்கும் வைத்தியசாலை சுமத்தப்படும் குற்றச்சாட்டு. ஆட்சிக்காக மட்டும் அரசியல் செய்யும் தேவை எங்களுக்கு இல்லை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. முத்துநகர் விவசாயிகள் மீதான காவல்துறையின் தாக்குதல். யாழ் கோப்பாய் பகுதியில் கோர விபத்து. செம்மணியில் நூற்று பதினோரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம். அதிகரிக்கும் வெப்பநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. இனிய பாரதியின் இன்னொரு சகாவான வெலிக்கந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மட்டக்களப்பு கிரானில் வைத்து நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு கொழும்பில் இருந்து சென்ற குற்ற விசாரணை பிரிவு சிஐடியினர் இவரை கைது செய்தனர். டி எம் பி பி கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பாளருமான கே புஷ்பகுமார் மற்றும் அவரின் சகாவான சசீந்திரன் தவசீரன் ஆகியோரை இரண்டாயிரத்தி ஏழு ஆறு இருபத்தெட்டாம் தேதி திருக்கோயில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஆறாம் தேதி திருக்கோயில் மற்றும் மட்டு சந்தைவெளி பகுதிகளில் வைத்து சிஐடி கைது செய்தது. இதில் கைது செய்யப்பட்ட இனிய பாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் வெலிக்கந்தை தீவுச்சேனியைச் சேர்ந்த வதை முகாமில் இருந்து செயற்பட்டு வந்தவரும் இனிய பாரதியின் சகாவான அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த சபாபதியை கிரான் பைரவர் கோயில் வீதியில் உள்ள அவரின் வீட்டில் வைத்து சம்பவ தினமான நேற்று மாலை நான்கு மணிக்கு சிஐடி சுற்றி வளைத்து கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் வடக்கே உள்ள ஒரு கிராமத்தில் இருந்து தற்போது இலங்கையின் மோசமான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மோசமான குற்றவியல் நீதி அமைப்புகளுக்கான ஆதாரங்களில் தற்போது வெளிவருகின்றன. அவை காலத்தின் மண்ணில் புதைந்து கிடந்த நீதிக்கான சாட்சியங்களாக வெளிவருகின்றன. நீண்ட காலமாய் ஸ்ரீலங்கா அரசாங்கம் புதைக்க விரும்பிய சங்கடமான உண்மைகளை அதன் கல்லறைகளுக்குள் இருந்து தற்போது வெளிவர ஆரம்பித்துள்ளன. தமிழர்களின் மைய பகுதியான யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணியில் இருந்து மீண்டும் ஒரு கூட்டு புதைகுழி தோன்றுவதற்கான சான்றாக உலகம் இலங்கையை கூர்ந்து கவனிக்கிறது. செம்மணி அறியப்பட்ட கூட்டு புதைகுழிகளில் ஒன்றாகும். மேலும் இருபத்தாறு ஆண்டுகால யுத்தம் இன்னும் அறியப்படாத மற்றும் அடையாளம் காணப்படாத பிற இடங்களுக்கு அது வழிவகுக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒக்கம்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் கேட்ட குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டார். லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையத்துக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மணல் போக்குவரத்து அனுமதி பெறுவதற்கு உதவி கோரிய லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரி ஒருவரிடம் காவல்துறை அதிகாரி நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். நேற்று மாலை பெரகஸ் மெண்டி அருகே காவல் நிலைய பொறுப்பதிகாரி உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த போது சம்பந்தப்பட்ட தொகையை லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரிகள் பெற்று அந்த தொகையை எடுத்துக்கொண்டு அந்த நேரத்தில் அவரை கைது செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று மாலை மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மானிப்பாய் வீதி கட்டுடை பகுதியில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த நபர் மோட்டார் சைக்கிளை பயணித்துக் கொண்டிருந்த போது பின்னால் முச்சக்கர வண்டியில் வந்த மூவர் அவரை கீழே தள்ளி விழுத்திவிட்டு வாள்வெட்டை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்நிலையில் வீதியில் சென்றோர் அவரை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். ஊரெழு பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு வாள்வெட்டு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உறவினர்கள் உயிரிழக்கும் நிலையில் உறவினர்களின் குடும்பங்களை அலைய வைக்கும் விதத்தில் திருகோணமலை பொது வைத்தியசாலை நிர்வாகம் செயற்படுவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். விபத்துகள் மற்றும் யானைகளின் தாக்குதலால் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் சட்ட வைத்திய நிபுணரின் அறிக்கைக்காக பிரேத பரிசோதனைகளை முன்னெடுப்பதற்கு தூர இடங்களுக்கு சடலங்கள் திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் பிரேத குளிரூட்டி பழுதடைந்த நிலையில் காணப்படுவதால் சடலத்தை பாதுகாக்கும் நோக்கில் கந்தளாய் வைத்தியசாலையின் பிரேத அறைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் தூர இடங்களிலிருந்து வரும் மக்கள் பண வசதியின்றி குறைந்தவர்களாக காணப்படும் நிலையில் சடலங்களை பிரேத பரிசோதனை மேற்கொள்ளும் வரை குளிர்சாதன பெட்டி இன்மையால் வெவ்வேறு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருகோணமலை பொது வைத்தியசாலை நிர்வாகத்தின் பதில் என்ன என்றும் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கடந்த காலத்தை விட இந்த அரசாங்கம் மக்களின் நலன் விடயத்தில் தீவிரமாக செயற்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலை பிரேத அறையில் காணப்படும் பிரேத குளிரூட்டி பழுதடைந்து காணப்படும் நிலையில் ஏன் வைத்தியசாலை நிர்வாகம் மௌனம் சாதிக்கிறது என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டுக்கு வந்தால் மாத்திரமே நாங்கள் தமிழரசுக் கட்சிக்கு எப்போதும் ஆட்சி அமைக்க கை கொடுப்போம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆட்சியை பிடிப்பதற்காக அரசியல் செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் இருப்பது ஒரு கொள்கையின் அடிப்படையில். அதன் பொருட்டுத்தான் தமிழ் தேசியத்துக்கு ஆணையை வழங்குங்கள் என்று நாங்கள் மக்களிடம் கோருகிறோம். இதன்போது ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருமாறு அழைத்த போது அவர்கள் ஒத்துழைக்கவில்லை என அவர் தெரிவித்தார். மேலும் தமிழ் அரசியல் தரப்பு தமிழரசுக் கட்சியின் அரசியல் நகர்வு, செம்மணி விவகாரம் மற்றும் தமிழ் மக்களின் மத்தியில் தமிழ் தலைமைகளின் தற்போதைய அரசியல் தலையீடு என்பவை தொடர்பில் அவர் கருத்துக்களை தெரிவித்தார். முத்துநகர் விவசாயிகள் மீதான காவல்துறையின் தாக்குதல் கண்டிக்கத்தக்கதென நாடாளுமன்ற உறுப்பினர் எம்ரான் மஹரூப் தெரிவித்தார். இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள திருகோணமலை முத்துநகர் பகுதி மக்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தை முற்றுகையிட்டு முன்னெடுக்கப்பட்டது. இந்த அமைதி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது காவல்துறை மேற்கொண்ட தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்தார். தாம் ஆட்சிக்கு வந்தவுடன் முத்துநகர் காணி பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தருவோம் என்று கூறிய இந்த அரசாங்கம் தற்போது அந்த விவசாயிகளை எதிர்கொள்ள முடியாமல் காவல்துறையினரை கொண்டு அவர்களை விரட்டுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் அவர் கண்டனம் வெளியிட்டார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியின் கோப்பாய் பகுதியில் கோர விபத்தொன்று இடம்பெற்றது. தனியார் பேருந்தும் சிறிய ரக வாகனமும் மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் சிலர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்து நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை புதிதாக ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த ஒன்பது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த அகழ்வு பணியில் முப்பத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என்று நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் இருபத்தி நான்காவது நாளாக அது முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த ஒன்பது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முப்பத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக முப்பத்தி மூன்று நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை நூற்று பதினோரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்றைய தினம் பல பகுதிகளில் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நேற்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள், வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. உபா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று பிற்பகல் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் சிறிய அளவில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் தென் மாகாணத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.